அப்படின்னு அவங்க நம்பினதுனாலதான் அந்த மக்கா வெற்றி முடிஞ்சோட சரசன் ஓடியாண்டாங்க. காரணம், இந்த சின்ன காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு மக்கள் வந்தது காரணம் என்னன்னு கேட்டா, மக்காவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயித்து விட்டார்கள், மக்காவுடைய காபா ஆலய நிர்வாகம் அவங்க கையில வந்துருச்சு அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே தான், ஆஹா இவர் தான் ஹக்கில் இருக்கிறாரு, இவர் மாத்திரம் ஆபிரகாம் மாதிரி ஒரு தப்பான ஆளா இருந்து மக்காவின் மீது படையெடுத்து போயிருந்தா அல்லாஹ் வந்து அபாபில் பறவை அனுப்பியிருக்க மாட்டானா, அனுப்பி இவரையும் காலி பண்ணிருக்க மாட்டானா? அந்த காபா ஆலயத்துல யுத்தம் செஞ்சு வர்றாரு, படை திரட்டிக்கிட்டு வர்றாரு, கைப்பற்ற வர்றாரு, அவர் அல்லாஹ் விட்டு வச்சிருக்கிறான்னு சொன்னா அவர் பக்கம் நியாயம் இருக்குன்னு அர்த்தம் அப்படிங்கிற ஒரு அளவுகோலை அவர்கள் வைத்திருந்த காரணத்தினால என்ன பண்ணாங்கன்னா கூட்டம் கூட்டமா வந்தாங்க. காரணம் தான், பிரச்சாரம் செய்வதால் வந்ததை விட இந்த ஒரு நிகழ்ச்சியினால் வந்தவர்கள் அதிகமாக இருந்தார்கள். அதனால அந்த 1.5 வருஷம் ஜாஸ்தி. 1.5 வருஷத்துல ஜாஸ்தி என்னன்னு கேட்டா அவங்களுடைய அளவுகோல் அது பார்த்தா இருந்துச்சு. காபா தான், காபாவுடைய ஆலயம் யார் கையில் இருக்கிறதோ அவங்க பக்கம் நம்ம நிக்கணும். காபாவுடைய ஆலயம் டக்குன்னு மாறினவுடனே டிரான்ஸ்பரா போனவுடனே தன்னால மாறிக்கிட்டாங்க. இதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதாஜா நஸ்ருல்லாஹி, இதை முன்னறிவிப்பு என்பது, முன்னறிவிப்பு ஒண்ணு இருக்குன்னு சொன்னோம்ல, முன்னறிவிப்பு என்பது இதுதான். வரலாற்று குறிப்புகளும் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, வரலாற்று குறிப்பு இதுதான். ரெண்டு சேர்ந்து இருக்கு பாருங்க. அதாவது மக்கா வெற்றி கொள்ளப்படும் என்பது அந்த வெற்றியை பற்றின சம்பவம், கூட்டம் கூட்டமாக Islam த்தை தழுவார்கள்ங்கிற முன்னறிவிப்பு, அது முன்னாடியே சொன்னதை வச்சு முன்னறிவிப்புங்குவோம், நிறைவேறினதை வச்சு வரலாற்று குறிப்புங்கிறோம். முன்னாடியே நமக்கு வந்து நமக்கு தான் ரெண்டும் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த அருளப்பட்ட காலத்துல வெறும் முன்னறிவிப்பு தான் இருந்துச்சு, அதுல எந்த வரலாறும் கிடையாது. நடக்குமா நடக்காதா அல்லாஹ் சொல்லிவிட்டானே அந்த மக்கள் நிலையில இருந்து நீங்க பாருங்க. நீங்க அப்படியே ஹிஜ்ரி 8க்கு ரிவர்ஸ் ஆகி போய் பாருங்க. அப்ப நம்ம எப்படி நினைச்சிருப்போம், இப்படி சொல்றோம் நடக்குமா நல்லா தெரியும் இருக்கு வெற்றி பெறும் சொல்றோம் அப்படி நினைச்சிருப்போம். அப்ப அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் வெறும் முன்னறிவிப்பாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு பிறகு இந்த அத்தியாயம் எப்படி மாறிக்கிடுச்சுன்னு சொன்னா முன்னறிவிப்பு பிளஸ் வரலாறு, முன்னறிவிப்பையும் சொல்லுகிறது. இதை வைத்து மக்கா வெற்றி கொண்டார்கள் என்று சொல்ல முடியும், இதை வைத்து கூட்டம் கூட்டமாக Islam த்தை தழுவினார்கள் என்பதையும் சொல்ல முடியும் அப்படிங்கிறது இந்த அத்தியாயத்திலிருந்து பெறக்கூடிய நிலைமை. இப்ப இன்னொரு அர்த்தம் பாருங்க. இதா ஜா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி வரும் பொழுது, வல் ஃபத்ஹு, அந்த வெற்றி மக்காவுடைய வெற்றி வரும் பொழுது, கிடைக்கும் பொழுது, வரும்போது என்ன அர்த்தம்? வெற்றி வந்து நம்ம Tamil ல என்ன சொல்லுவோம்னு கேட்டா வெற்றி கிடைத்ததுன்னு சொல்லுவோம். அரபில என்ன செய்வான்னு கேட்டா வெற்றி வந்ததுன்னு சொல்லுவோம். அது ரெண்டு அந்த லாங்குவேஜில் யூஸ் பண்ணக்கூடிய முறைக்கு சொல்றேன். வெற்றி வரும் எங்க இந்த வரவா செய்யும், நம்ம என்ன செய்வோம் கிடைக்கும் பொழுதுன்னு சொல்லுவோம். நம்ம வேண்டாம் அந்த கருத்தை கொடுத்துக்கலாம். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு, அல்லாஹ்வுடைய உதவியும் மக்காவுடைய வெற்றியும் கிடைக்கும் பொழுது, வரஐத்தன்னாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீ பார்க்கும் பொழுது, பார்க்க போற, அதை பார்க்கும் போது நீ ஒண்ணு செய்யணும். என்ன செய்யணும்? ஃபஸப்பிஹ், பிஹம்தி ரப்பிக்க, உன்னுடைய இறைவனுடைய புகழை வந்து என்ன செய்யணும், பறைசாற்றணும். உன்னுடைய இறைவனை நீ புகழ்ந்து போற்றணும். வஸ்தக்ஃபிர்ஹு, அவனிடத்துல நீ மன்னிப்பு தேடணும். அவன் மன்னிக்க கூடியவனா, இன்னஹு கான தவ்வாபா, அவன் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த அத்தியாயம் முடிகிறது. இப்ப இதுல என்ன நமக்கு கொள்கை விளக்கம் என்ன இருக்குன்னு கேட்டா, இந்த வெற்றி, மக்காவுடைய வெற்றி கிடைச்சிருச்சு. கிடைச்சா என்ன செய்வோம், நம்மளே என்ன செய்வோம், வெற்றி கிடைக்கிறதுக்கு முன்னாடி வந்து அல்லாட்ட நம்ம வந்து துவா செய்வோம். மனிதனுடைய சுபாவம் எப்படி இருக்குன்னு கேட்டா, ஒரு காரியத்தை துவக்குவான், ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறான். ஆரம்பிக்கும் போது அழுது அழுது கேட்பான், தாறுமாற பிச்சுக்கிட்டு போகுதுன்னு வைங்களேன், நம்ம திறமை எப்படி திறமை தெரியுமில்ல அப்படின்றான். அதாவது அந்த ஆரம்பிக்கும் போது அல்லாவுடைய உதவி அவனுக்கு தேவைன்னு நினைக்கிறான். அதுல ஜெயிச்ச பிறகு என்ன செய்யறான்னு கேட்டா, இது என்னாலதான், என் திறமையினாலதான், என்னுடைய பொருளாதாரத்தினாலதான், என்னுடைய அந்த நிர்வாகிக்கிற அந்த முறையினாலதான் நான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். நெருக்கடியான கட்டங்கள்ல எல்லாம் அல்லாஹ்வை நாடுறான். அந்த நெருக்கடி தீர்ந்து அவனுடைய கை ஓங்கும் பொழுதெல்லாம் தன்னாலதான் என்று நினைத்துக் கொள்கிறான். அப்ப மக்காவுடைய வெற்றியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பெற்றாங்கன்னு சொன்னா, உண்மையிலேயே நீங்க இறை நம்பிக்கையத்துக்கு வெளியே வச்சுட்டு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதுக்கு சொந்தக்காரங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அவ்வளவு 21 வருஷத்தினுடைய உழைப்பு அது. வெற்றினா சும்மா வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இவ்வளவு காலம் காத்திருந்து வெற்றி அடைய முடியுமா? 21 வருஷ காலமா அவர் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி அடி வாங்கி உத வாங்கி அவர் உருவாக்கின அந்த தியாக படை தான் இது ஜெயிச்சிருக்குது. அவருக்கு தான் முழுக்க பங்கு. அப்படிதான் த 100ங்கிற நூல்ல இன்னும் பல நூல்கள்ல எல்லாம் வரலாற்று ஆசிரியர்களாக எழுதினால் அப்படித்தான் எழுத முடியும். நாம இறை நம்பிக்கையாளர்களா இருக்கிறனால அப்படி சொல்லக்கூடாது. வரலாற்று Islam இல்லாத ஒரு வரலாற்று ஆசிரியர் இந்த வரலாறை எழுதினாரேயானால் அப்படித்தான் எழுதுறார். மைக்கேல் ஹார்ட் என்ன செய்யறார் அவருடைய புஸ்தகத்துல, முகமது நபி அடைந்த ஒவ்வொரு வெற்றிக்கும் முழுக்க முழுக்க அவரே காரணமாக இருந்தார், அவர்தான் அதுக்கு பொறுப்பாளி, அவர்தான் முன்னின்றார், அவர்தான் களத்தில் இறங்கினார், அவர்தான் திட்டம் வகுத்தாரு, அவர்தான் வியூகம் பண்ணினாரு, யாருக்கும் அதுல எந்த பங்கும் இருக்கவில்லை. உலகத்தில் எத்தனை பேர் உலகத்தில் வரலாற்றில் ஜெயிச்சிருக்கிறாங்க, தனித்து ஜெயிச்சது கிடையாது. அவங்களுக்கு பக்கபலமா ஆலோசனை தளபதிகள், இவர் தளபதி இவர் தான், பிரதமர் இவர் தான், ஜனாதிபதி இவர் தான், சுப்ரீம் கோர்ட் நீதிபதி இவர் தான், எல்லாம் இவர் தானே, ஆசிரியர் இவர் தான், பெரிய குருவும் இவர் தான். அப்ப எந்த துறையும் தன் கையில வச்சிருந்தார். வேற வேற ஆட்சியாளர்கள்லாம் ஜெயிச்சிருப்பாங்க. அவர் பிரதமரா இருப்பாரு, தளபதி ஒருத்தர் இருப்பாரு, அதை செஞ்சு கொடுத்தவர் ஒருத்தர் இருப்பாரு, ஆயுதம் தயாரிச்சது ஒருத்தர் இருப்பாரு. இப்படியான பல பேருடைய கூட்டு முயற்சியில் தான் உலக வரலாற்றில் ஒவ்வொருத்தரும் ஜெயித்திருக்கிறார்கள்.
இவர் ஒரு ஆள் தான், இவரே ஜெயித்தாருங்கிறான். அந்த மைக்கேல் ஹார்ட் சொல்றான், அந்த 100 100 பேர் 100 புத்தகம் இருக்கு பாருங்க, அதுல 100 பேர் அந்த தொகுத்து எழுதும் பொழுது முதலிடத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து விட்டவன் சொல்றான், முகமதுடைய வெற்றியில முழுக்க முழுக்க அவர் மாத்திரமே தான் அவருக்கு பங்கு இருக்கிறது, அதுல யாருக்கும் கூட்டு கிடையாது, யாருக்கும் சேர் வச்சு கொடுக்கல. அப்ப எல்லாம் அவங்க தான். போருக்கு வியூகம் வகுத்ததுல இருந்து முன்னாடி போனதுல இருந்து நீ போய் ஜெயிச்சுட்டு வா, நான் வீட்டுல உட்காந்துக்கிறேன்னு ஒரு காலம் சொன்னதில்லை. பெரிய பெரிய யுத்தத்துக்கெல்லாம் முதல்ல அவங்க தான் நிற்பாங்க. தான் தான் தலைமை தாங்கி போவாங்களே தவிர அடுத்த ஆள் அனுப்பவே மாட்டார்கள். தான் தான் முதல்ல நிற்பார்கள், ஆயுதம் தூக்குவார்கள், ஜனாதிபதியாகவும் இருப்பார்கள், யுத்தத்தில் போர் வீரராகவும் இருப்பார்கள். இப்படியான வெற்றி அவங்க இது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதுல என்ன வரணும்? அப்ப கருவம் வரணும். என்னடா தட்டி விட்டீங்கல்ல, எந்த ஊரை ஜெயிக்கிறாரு, எந்த ஊர் விரட்டி அடிச்சு அந்த ஊரை, எந்த ஊர்ல வந்து ஓட ஓட விரட்டினாங்களோ அந்த ஊரை, எந்த ஊர்ல தொழுவும் போது சைதாவுல கிடக்கும் போது ஒட்டக குடலுக்கு வச்சாங்களோ அந்த ஊரை, எந்த ஊர்ல வந்துகிட்டு கல்லை விட்டு எரிஞ்சானோ அந்த ஊர்ல, எந்த ஊர்ல போற போற பாதையெல்லாம் முள்ள விட்டு எரிஞ்சானோ அந்த ஊர்ல, எந்த ஊர் மக்கள் வந்து இவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் அடிச்சு கொண்டாங்களோ அந்த ஊர்ல, சித்திரவதை பண்ண ஊர்ல, பலவித கொடுமைக்கு ஆளாக்கின ஊர்ல, சொத்துக்களை எல்லாம் பறிச்சுக்கிட்டு கொள்ளுவதற்கு கூட முயற்சி பண்ண ஊர்ல தப்பிச்சு அகதியா ஓடுனார அவர் ஜெயிச்சா என்ன செய்வாரு, என்ன செய்யணும்? உலக வரலாற்றுல என்ன செஞ்சு இருக்கிறாங்க? ஒரு நாட்டை ஜெயிச்சுட்டான்னு சொன்னா, நீங்க வரலாற்றுல பாக்குறீங்க, ஒரு நாட்டை ஜெயிச்சுட்டான்னு சொன்னா என்ன செய்வான்? அங்க உள்ள சொத்துக்களை எல்லாம் சூறையாடுவான், வயல்களை எல்லாம் நெருப்பு வச்சு கொளுத்துவான், குடிநீர்களை எல்லாம் யானையை விட்டு கலக்குவான். சங்க இலக்கியங்களை நீங்க பார்க்கலாம். நம்ம Tamil ல உள்ள சங்க இலக்கியங்களை படிச்சு பார்த்தீர்கள் சொன்னா, வெற்றி பெற்ற மன்னர்கள் தாங்கள் வெற்றி கொண்ட நாட்டில் என்னவெல்லாம் செய்தார்கள் என்றால் அங்குள்ள பெண்களை எல்லாம் சிறைப்பிடிப்பார்கள். அவ குடும்ப பெண்ணா இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆன பெண்ணா இருந்தாலும் சரி, ஆகாத பெண்ணா இருந்தாலும் சரி, இளம் பெண்களாக இருந்தால் அந்த வீட்டில் உள்ள அந்த போருக்கு எந்த வகையிலும் சம்பந்தம் இல்லாத பெண்களை எல்லாம் சிறைப்பிடிப்பார்கள். அங்கு உள்ள சொத்துக்களை எல்லாம் என்ன செய்வாங்க? சூறையாடுவார்கள், நாசப்படுத்துவார்கள். நான் தான் அந்த யாரெல்லாம் அநியாயக்காரர்களாக இருந்து அக்கிரமம் செஞ்சார்களோ அவர்களெல்லாம் குறி வைத்துக் கொண்டு அவர்களை என்ன செய்வாங்க? தொடர்ந்து வேட்டையாடுவாங்க, பிடிக்குவாங்க. இவர் தான் நுழைகிறார். மக்காவுடைய வெற்றியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுழைகிறாங்க. எப்படி நுழைகிறாங்க? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா சொல்லிட்டு போறாங்க. வ சதக வஅதா வ நஸர அப்தா வ அஸ்ஸ ஜுந்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா. இதுதான் சொல்லிட்டு போறாங்க. என்ன சொல்றாங்க? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவன் தன்னுடைய வாக்குறுதியை உண்மையாக்கி விட்டான். இந்த வாக்குறுதி தான் இதாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ்னு சொன்னானே, வ சதக வஅதா, அவன் கொடுத்த வாக்கை அவன் உண்மைப்படுத்தி விட்டான். வ நஸர அப்தா, அவனுடைய அடிமையாகி எனக்கு அவன் உதவி செய்தான், நான் செய்யல இதை. வ நஸர அப்தா, அவனுடைய அடிமையாகி எனக்கு உதவி செய்தான். வ ஹஸமல் அஹ்ஸாப வஹதா, எல்லா கூட்டத்தினரையும் தன்னன் தனியாக அவன் தான் தோற்கடித்தான், நான் தோற்கடிக்கிறேங்கிறாங்க. ஜெயிச்சு வெற்றி வீரரா உள்ள போறாங்க, எனக்கு இதுல பங்கே இல்லைங்கிறாங்க. வரலாற்று ஆசிரியர்லாம் சொல்றான் அவர் தான், அவர் சொல்றார் எனக்கு சம்பந்தம் இல்லைங்கிறார். நமக்கு பங்கு இல்லை, அவன் தான் டிசைட் பண்ணது, அவன் ஜெயிச்சது, அவன் அவ்வளவு உரையும் ஓட ஓட புறமுதிட்டு ஓட்டுனது அவன், எல்லாரையும் மண்ணக்கோ வச்சது அவன், எல்லாம் அவன் தான், எனக்கு இதுல எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அது மாத்திரம் சொல்லல, ஒரு ஊர்ல 21 வருஷத்தினுடைய அந்த வெறியை நீங்க எடுத்து பாருங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, 21 வருஷம் அவங்க கொடுத்த அடக்குமுறையும் அநியாயமும் எந்த மனுஷனாலும் மறக்க முடியாது. அவங்களுடைய சின்ன வாப்பாவை கொண்டவன், பெரிய வாப்பாவை கொண்டவன், அண்ணனை கொண்டவன், தம்பியை கொண்டவன், எல்லாம் கணிப்பானுவ. என்ன பண்ணாங்க? பொது மன்னிப்பு, எல்லாருக்கும் மன்னிப்பு, எல்லாம் மன்னிச்சுட்டேன், யாரையும் பண்ணு, எல்லாம் வாழை வந்து உரையில் போட்டுக்கொண்டு தான் உள்ள போனாங்க. யுத்தம் அவர்கள் வந்தால் தான் யுத்தம் செய்யறது, இல்லைன்னு சொன்னா வாழ் உரையில் கிடக்கத்தான் உள்ள போனாங்க. ஒரு துளி ரத்தம் சிந்தாம உள்ள போய் என்ன செஞ்சாங்க? யாரெல்லாம் அபூ சுஃபியானுடைய வீட்டில் நுழைகிறீர்களோ அவரெல்லாம் அபயம் பெற்று விட்டார். முக்கியமான லீடர்கள் பேரெல்லாம் சொல்றாங்க. எல்லாம் யுத்தத்துக்கு நீங்க வர விரும்பலையா, சமாதானத்தை விரும்புறீங்களா, யாரையும் ஒண்ணும் செய்ய மாட்டேன், இன்னென்ன வீடுகளில் போய் நீங்கள் தஞ்சம், உங்களுக்கு தெரிஞ்ச உங்க தலைவர்களுடைய வீடுகளில் போய் நீங்க தஞ்சம் வந்து கொள்ளுங்கள், அவருக்கு நான் அபயம் அளித்து விட்டேன்ங்கிறாங்க. எல்லாருக்கும் மன்னிச்சாங்க. ஹிந்தாவை மன்னிச்சாங்க. ஹிந்தாண்டா யாரு? பத்ரு போர்க்களத்துல, உஹது போர்க்களத்துல ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து கொடலை உழுவி மாலை போட்டான்னு வரலாற்றுல படிக்கிறீங்களே, அந்த பொம்பளை வந்து நிக்குது, உன்னையும் மன்னிச்சுட்டேங்கிறாங்க. ஹம்சாவை கொண்டாட மகிழ்ச்சி அவர் வந்து நிக்கிறாரு, உன்னையும் மன்னிச்சுட்டேன். அவங்களுடைய குடும்பத்தார்கள் பல பேரை கொன்று குவிச்சாங்களே, உன்னையும் மன்னிச்சுட்டேப்பா. எல்லாருக்கும் பொது மன்னிப்பு, யாருக்கும் தண்டனை கிடையாது அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்காவில் வெற்றி வீரர் நுழையும் போது நடந்துகிட்டாங்களே, இந்த ஆர்டர் தான் காரணம். இந்த ஆர்டரு வெற்றி வரும் முன்னாடியே சொல்லிவிட்டான். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக்க, உன்னுடைய நினைச்சிட்டு உள்ள போயிடாத. இந்த இடத்துல எல்லாரும் பிரண்டுறான், எல்லாம் நல்லவன்லாம் பிரண்டுற இந்த பதவியில தான். நல்ல நல்லவனா இருப்பான், இஹ்லாஸா இருப்பான், பாடுபட்டு இருப்பான், சேவை செஞ்சுக்கிட்டு இருப்பான். அவனை போய் ஒரு எம்எல்ஏ ஆக்கி பார்த்தீங்கன்ற போது அவனை நரகத்தில் தள்ளுறதுக்கு அதுவே போதும். அவனை எம்பி ஆக்கி பார்த்தீங்கன்னு சொன்னா அழகா இருந்துகிட்டு இருந்தாங்க. எத்தனை பேர் எங்களுக்கு தெரியும், எத்தனை எம்எல்ஏக்கள் எத்தனை எம்பிக்கெல்லாம் தெரியும். அந்த தீன் இபாதத்தில் அப்படி ஈடுபாடா இருந்தவர்கள் எல்லாம் ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு மேயரு, ஒரு வார்டு கவுன்சிலர் என்ற அந்த போஸ்ட் கிடைச்ச உடனே அப்படியே பிறண்டு ஒண்ணும் இல்லாம நாசமாய் போயிடுற காட்சியை நீங்க பாக்குறீங்க. அவ்வளவு வேணாமே, ஒரு இயக்கத்துல ஒரு வட்டத்துக்கு தலைவன் வந்தாலே போதுமாங்க, அவனை பிடிக்க முடிய மாட்டேங்குதாங்க. இந்த பதவிங்கிறது வந்து எல்லாரையும் பிரட்டி அடிச்சிருது, எல்லாரையும் காலி பண்ணிருது, அவங்களுடைய தூய்மை நேர்மை எல்லாத்தையும் காலி ஆக்கிருது. உலக மகா சக்கரவர்த்திகளில் ஒருவராக அன்னைக்கு வீட்டில் இருக்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
எந்த பெருமையும் இல்லை, எந்த அகந்தையும் வரல, எந்த பதவியில் எல்லாரும் வீழ்ந்து விடுவார்களோ அதுல அவர் விழல. என்ன சொல்லிட்டு போறாரு? ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, உமது இறைவனுடைய புகழை சொல்லிக்கிட்டே போ. என் இறைவன் தான் இதுக்கு சொந்தக்காரன், எனக்கு சம்பந்தம் இல்லை. அப்படி இருந்தா கூட மனிதன் மனிதன் தான், அல்லாஹ்வுடைய ரசூலாகவே இருந்தாலும் வெளிப்படையாக இல்லாட்டா கூட மனிதர் என்ற முறையில் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த சலனங்கள் ஆசாபாசங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் ஏற்படும். அதை நீங்க மறுக்கவும் இயலாது. ஏன்னு கேட்டா அந்த அபசவத்தை வல்லாவும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு குருடர் வர்றாரு, முக்கியமான ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. முக்கியமான ஆள்கிட்ட பேசும்போது இவங்க ஏன் வர்றாங்கன்னு சொல்லி கோபம் வருது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. முகத்தை சுழிச்சுக்கிட்டாங்க. அபசவத்தை வல்லா, முகத்தை கடுகடுப்பாக்கி விட்டார், அலட்சியம் செய்து விட்டார். அஞ்சாகுல் ஆமா, ஒரு குருடர் வந்தது நேரத்தில் இணைஞ்சிட்டார், அவரு மரியாதை குறைவா நடந்துகிட்டார்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் கண்டிக்கிறான். இது உங்களுக்கு எனக்கு வரக்கூடிய அந்த டென்ஷன் அவர்களுக்கு வந்திருக்கிறது. ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் ஒரு டென்ஷன் வரும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நிலைமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறது. அதே மாதிரி அவர்கள் மனிதர் என்ற முறையில வெளியே சொல்லாட்டா கூட அது ஒரு ஜெயிச்சிட்டோமோ நம்ம அப்படின்னு வந்துடக்கூடாது, வந்திருக்கும் இல்லையா? அவள் அறியாம இருக்கலாம். அதுக்கு தான் வஸ்தக்ஃபிருஹு, அவன்கிட்ட மன்னிப்பு தேடி கேட்கிறான். நீ எப்படிலாம் சொன்னதில்லை, வெளிப்படையா நீ சொன்னது கிடையாது. மனிதன் என்ற முறையில என்னமாச்சும் உன்கிட்ட இந்த மாதிரி வந்திருக்குமையானால் என்னைய புகழவும் செய்யணும், உன்னைய அறியாம ஒரு 0.5% 0.25%, நம்ம அளவுக்கு 75% இருக்காது, 0.5% 0.25% அப்படி லேசா அப்படி ஏதாவது ஒண்ணு ஒரு இது உண்டா இருக்குமையானால் வஸ்தக்ஃபிருஹு, அவன்கிட்ட என்னிடத்துல மன்னிப்பும் கேட்டுக்க. அதாவது எப்பவெல்லாம் நீ மக்காவை ஜெயிக்கிறியோ அப்ப என்னைய புகழ்ந்து பாராட்டிட்டு மன்னிப்பு கேளு. கூட்டம் கூட்டமா வருவாங்க, அப்படி காலர் தூக்கி விட்டுறாத. கூட்டம் கூட்டமா வந்தோடனே அப்படி.